வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அனுர அரசு 15 வீதத்தால் அதிகரித்தது மின் கட்டணம். யாழ் நகரில் யாசகம் பெற்று கோடீஸ்வரியாகும் பெண் வெளியான அதிர்ச்சி தகவல். அத்தியாவசிய பொருட்களின் விலைப்பட்டியல் வெளியீடு. சம்பளம் பாதியாக குறைப்பு வெளியான தகவல். தங்க விலையில் மீண்டும் மாற்றம். நாட்டில் ஜூன் மாதம் ஏற்பட்டுள்ள பாதிப்பு. யாழில் சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்த பெண் உயிரிழப்பு. யாழில் வன்முறை கும்பலின் அட்டகாசம், இளைஞன் மீது தாக்குதல். 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் மின்சார கட்டணத்தை ஒட்டுமொத்தமாக 15 வீதத்தால் அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த மின் கட்டண நிறுத்தம் நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வருவதாக குறித்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த மின்கட்டண திருத்தம் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வருவதாக அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் KBL Chandralal தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதிக்கான மின்சார கட்டண திருத்தம் இந்த வார இறுதிக்கு முன்னர் அறிவிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அந்த வகையில் இலங்கை மின்சார சபை 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டுக்கான மின்சார கட்டணங்களை 18.3 வீதத்தினால் அதிகரிக்குமாறு முன்மொழியப்பட்டிருந்தது. எனினும் தற்போது 15% அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் நகரில் அமைந்துள்ள பிரபல பெண்கள் பாடசாலைக்கு அருகில் யாசகம் பெறும் பெண்ணொருவர் மாதம் லட்சக்கணக்கில் பணம் சேமிப்பதாக ஆச்சரிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. குறித்த பெண் கைகளில் கட்டுடன் பாடசாலைக்கு அருகில் தினமும் நின்று யாசகம் பெறுவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் அரசாங்க உத்தியோகத்தர்களே மாத இறுதியில் அல்லாடும் நிலைக்கு செல்லும் நிலையில் குறித்த பெண் யாசகம் பெற்று சேர்க்கும் மாத வருமானம் பெருந்தொகை பணம் கிடைப்பதாக கூறப்படுகின்றது. இதேவேளை வடக்கில் வெளி மாவட்டங்களில் இருந்து வந்து யாசகம் பெறுவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அத்தோடு யாழ் நகர் பகுதியில் மட்டுமல்லாது நல்லூர் கந்தன் பெருவிழா காலத்தில் சில பெண்கள் யாசகம் பெற தமது குழந்தைகளையும் அழைத்து வருவதாகவும் இதனால் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வடக்கில் யாசகம் பெறுவோரை தடை செய்ய விரைவில் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நுகர்வோர் விவகார அதிகார சபை பல அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பிடப்பட்ட விலை விவரங்களை அறிவித்துள்ளது. இந்த விலைப்பட்டியல் வாரத்திற்கு ஒரு முறை ஊடகங்களுக்கு வெளியிடப்படுகின்றன. மேலும் இந்த வாரத்துக்கான மதிப்பிடப்பட்ட விலைப்பட்டி வெளியாகியுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்களில் மதிப்பிடப்பட்ட சில்லறை விலைகள் வெளியாகியுள்ளன. அதன்படி கோதுமை மா 150 தொடக்கம் 176 ரூபாவாகவும், வெள்ளி சீனி 215 தொடக்கம் 240 ரூபாவாகவும், பருப்பு 249 தொடக்கம் 278 ரூபாவாகவும், உருளைக்கிழங்கு 150 தொடக்கம் 194 ரூபாவாகவும், பெரிய வெங்காயம் 120 தொடக்கம் 146 ரூபாவாகவும், பெரிய வெங்காயம் பாகிஸ்தான் 100 தொடக்கம் 120 ரூபாவாகவும், சின்ன வெங்காயம் இறக்குமதி செய்யப்பட்டது 250 தொடக்கம் 332 ரூபாவாகவும், கருவாடு தாய்லாந்து 800 தொடக்கம் 894 ரூபாவாகவும், கருவாடு மற்றவை 600 தொடக்கம் 683 ரூபாவாகவும், செத்தல் மிளகாய் 580 தொடக்கம் 662 ரூபாவாகவும், முட்டை 28 தொடக்கம் 34 ரூபாவாகவும், முட்டை சிவப்பு 30 தொடக்கம் 36 ரூபாவாகவும், பதிவு செய்யப்பட்ட மீன் சூறை மீன் 425 கிராம் 330 தொடக்கம் 380 ரூபாவாகவும், பதிவு செய்யப்பட்ட மீன் கானா கெளுத்தி 425 கிராம் 350 தொடக்கம் 420 ரூபாவாகவும், பதிவு செய்யப்பட்ட மீன் 425 கிராம் 350 தொடக்கம் 415 ரூபாவாகவும், உள்ளூர் பச்சரிசி 210 தொடக்கம் 220 ரூபாவாகவும், உள்ளூர் பச்சரிசி சிவப்பு 198 ரூபாய் முதல் 220 ரூபாவாகவும், உள்ளூர் நாட்டரிசி 210 முதல் 230 ரூபாவாகவும், தோலுடன் கூடிய பிராய்லர் கோழி 850 தொடக்கம் 1010 ரூபாவாகவும், முழு கிரீம் பால் பவுடர் 400 கிராம் 940 ரூபாய் முதல் 1100 ரூபாவாகவும், உப்பு 130 முதல் 156 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துசார உபுல்தெனியவின் அவரது சம்பளத்தில் பாதியை வழங்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை குறிப்பிட்டுள்ளார். வெசாக் தினத்தன்று வழங்கப்பட்ட ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து ஒரு கைதியை சட்டவிரோதமாக விடுவிப்பதற்கு உதவியதாகவும் அதற்கு உடந்தையாக இருந்ததாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பான விசாரணைகளுக்காக துஷாரா உபுல்தெனியவை கடந்த திங்கட்கிழமை குற்றப்புலனாய்வு பிரிவு கைது செய்தது. அத்துடன் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற வாராந்திர அமைச்சரவைக் கூட்டத்தில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷாரா உபுல்தெனியவின் சேவைகளை இடைநிறுத்தவும் அமைச்சரவை முடிவு செய்தது. இந்நிலையில் அவரது சம்பளத்தில் பாதியை வழங்குவதற்கு அமைச்சரவை முடிவு செய்திருந்தது.
இதேவேளை நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் HMNC Dhanasinghe தனது வழக்கமான பதவியின் கடமைகளுக்கு மேலதிகமாக பதில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகமாகவும் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த சில மாதங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்கத்தின் விலையானது அண்மையில் சடுதியாக குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 9,99,054 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 35,250 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 2,81,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க கிராம் 32,320 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் 2,58,500 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க கிராமின் விலை 30,850 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் 2,46,750 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக ஜூன் மாதம் டெங்கு பரவல் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. டெங்கு பெருகக்கூடிய இடங்களை அழித்து துப்புரவுபடுத்துமாறு சமூக மருத்துவ நிபுணர் பிரஷீலா சமரவீர பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். அதேவேளை கடந்த வருடத்தில் நாடளாவிய ரீதியில் 25,259 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் 13 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்த பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் அதீத இரத்தப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இளைஞன் ஒருவர் மீது வன்முறை கும்பலொன்று வாள்வெட்டு தாக்குதலை நடாத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் மீதே குறித்த வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் 2 மோட்டார் சைக்கிளில் வந்த நால்வர் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த தாக்குதலில் காயமடைந்த இளைஞர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இச்சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க சுன்னாகம் காவல்துறையினர் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்ட குற்றச்சாட்டில் ஒருவரை கைது செய்துள்ளார். வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்ட குற்றச்சாட்டில் ஒருவரை கைது செய்துள்ளனர். ஏனைய மூவரையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ள காவல்துறையினர் குறித்த தாக்குதல் முன்பகை காரணமாக இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.